வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் என்று மைத்திரி லஞ்ச ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் கொழும்பு தனியார் ஆடம்பர விடுதியில் தீப்பரவல். மாகாண சபை தேர்தல்களை அவசரமாக நடத்த வேண்டும், சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் இரண்டாம் வாசிப்பு அல்லது வரவு செலவு திட்ட உரை இன்று பிற்பகல் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நீதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராகிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட உரையை சமர்ப்பிக்க உள்ளார். அதற்கிணங்க ஒதுக்கீட்டு சட்டமூலம் தொடர்பான வரவு செலவு திட்ட விவாதம் நாளை முதல் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெற உள்ளது. வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்பு அல்லது குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழு நாட்கள் இடம்பெற்ற பின்னர் வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்புக்கான வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடத்தப்பட உள்ளது. வரவு செலவு திட்ட காலப்பகுதியில் அரசாங்க விடுமுறை நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர்த்து மற்ற ஒவ்வொரு நாளும் வரவு செலவு திட்ட விவாதம் நடைபெற உள்ளதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் மொத்த செலவு ரூபாய் நாலாயிரத்து நானூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ஆகும். எதிர்வரும் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் அதிகபட்ச நிதி ஒதுக்கப்பட்டமை நிதி அமைச்சுக்கு ஆகும். அதன் பெருமானம் ரூபாய் அறுநூற்று முப்பத்தி நான்கு பில்லியன் ஆகும். மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்காக ரூபாய் அறுநூற்று பதினெட்டு பில்லியனும் அரசு நிர்வாக அமைச்சுக்காக ரூபாய் ஐநூற்று தொன்னூற்றி ஆறு பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தி நான்கு பில்லியனாகவும் பாதுகாப்பு அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ரூபாய் நானூற்று ஐம்பத்தி ஐந்து பில்லியனாகவும் உள்ளது. கல்வி அமைச்சுக்காக ரூபாய் முன்னூற்று ஒரு பில்லியனும் ஜனாதிபதி செலவு தலைப்புக்காக ரூபாய் பதினோரு பில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனாதிபதியின் செலவு தலைப்புக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் இரண்டு தசம் ஏழு பில்லியனை விட சுமார் எட்டு பில்லியன் ரூபாய் அதிகமாகும். பிரதான அபிவிருத்தி திட்டங்களுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ரூபாய் எட்டு தசம் இரண்டு ஒன்பது மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டமையே எவ்வாறு செலவு தலைப்பு அதிகரிப்பதற்கு காரணம் என்று குறிப்பிடப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் ஓய்வூதியங்களுக்காக ரூபாய் நானூற்று எண்பத்தி எட்டு பில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான செலவுகளை ஈடு செய்வதற்காக உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பெறக்கூடிய அதிகபட்ச கடன் எல்லையாக ரூபாய் மூவாயிரத்து எண்ணூறு பில்லியன் குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் அதனை மீறக்கூடாது என்றும் ஒதுக்கீட்டு சட்டமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக இன்று காலை அவர் அங்கு முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜெயவர்த்தனபுர கோட்டை பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் ஆடம்பர விடுதியில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டதால் விடுதி முழுவதும் புகை மண்டலமாகியுள்ளது. நேற்று தினம் இரவு இந்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விடுதியில் விருந்துபசார நிகழ்வு ஒன்று நடந்து கொண்டிருந்த வேளையில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. தீப்பரவலால் விடுதியில் இடம்பெற்ற விருந்துபசார நிகழ்வு சிறிது நேரம் புகை மண்டலமாகியது. அதனையடுத்து கோட்டை மாநகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்தன. அதன் பின்னர் விடுதியில் ஏற்பட்ட தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்தின் போது எவருக்கும் எந்தவித ஆபத்துகளும் இடம்பெறவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. விடுதியில் அதுவும் விருந்துபசாரத்தின் போது தீப்பரவல் ஏற்பட்டதால் விடுதி முழுவதிலும் சற்று நேரம் பதற்ற சூழல் உருவாக்கியது. தீ விபத்து தொடர்பான விசாரணைகள் போலீசாரால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளின் ஆட்சியை அமல்படுத்துவதற்கு அரசாங்கம் அவசரமாக மாகாண சபை தேர்தல்களை நடத்த வேண்டும் என ஜனநாயக தமிழ் கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இது பற்றி தெரிவித்த சுரேஷ் பிரேமச்சந்திரன், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மாகாண ஆட்சி முறைகளை அமுல்படுத்த அரசாங்கம் முன்வர வேண்டும். ஆளுநர்களின் ஆட்சியை உடன் நிறுத்த வேண்டும். எல்லை நிர்ணயத்தில் உள்ள சிக்கல்களை தீர்த்து மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவது அவசியம். இவற்றை செய்யாமல் தேர்தலை இழுத்தடிக்கும் எண்ணத்தில் அரசாங்கம் செயற்படுவதாகவே எண்ண தோன்றுகின்றது. தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் கூட்டமைப்பாக செயற்படுவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளமை வரவேற்கத்தக்கது. எனினும் இதற்காக முன்வைக்கப்பட்டுள்ள நிபந்தனைகள் எவை என்பது பற்றி இதுவரை தெரியாதுள்ளது. பேச்சுவார்த்தையூடாக கட்சிகள் இணைய முடியும் என அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கூரிய ஆயுதங்கள் மற்றும் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த சம்பவம் தொடர்பாக ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டு தினங்களில் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட திடீர் சோதனை நடவடிக்கையின் போது சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். கூரிய ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டில் இரண்டு பேரும் பகுதி பகுதியாக ஹெரோயின் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் ஏழு பேரும் என ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த யாழ்ப்பாணம் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இஸ்ரேலில் பணியாற்றும் இலங்கை பணியாளர்கள் மீது ரசாயனம் கலந்த நீரை கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இலங்கை பணியாளர்கள் மூவர் இவ்வாறு தாக்குதலுக்கு இலக்கானதாக இலங்கை தூதரகம் உறுதிப்படுத்தியுள்ளது. அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பரவி வந்த காணொலிகளும் தகவல்களும் குறித்து தூதரகம் கவனம் செலுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. தனியாக செல்லும் வெளிநாட்டு பணியாளர்களை இலக்கு வைத்து சிறிய குழுக்களால் தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தகவல் வெளியிட்டுள்ளது. இத்தகைய தாக்குதலுக்கு இலக்காகியதாக மூன்று இலங்கையர்கள் தங்கள் அனுபவங்களை தூதரகத்துக்கு தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவங்களுக்கு பின்னர் இலங்கை தூதரகம் இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகத்துக்கு மக்கள் தொகை மற்றும் குடியேற்ற ஆணையத்துக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அனைத்து வெளிநாட்டு பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவசர நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை தூதரகம் கோரியுள்ளது. இதேவேளை முதல் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடையதாக பதிமூன்று முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஐந்து இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞர்கள் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் மற்றும் பிற சான்றுகளின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள இலங்கை பணியாளர்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தாய்நாட்டுக்கு பணம் அனுப்ப செல்லும் சந்தர்ப்பங்களில் தனியாக செல்வதனை தவிர்க்குமாறும் தங்கள் கைபேசிகள் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருக்குமாறும் தூதரகம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.